Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சர்வதேச திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
trump வரி போட்ட உடனே பலரும் வந்து அதை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க ரொம்ப ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டாருன்னு. என்ன சொல்லப்போனா இந்தியாவே அமெரிக்காவை பெரிய லெவலில் விமர்சிக்காத modi யே கூட இந்த விஷயத்துல இல்லைங்க, ஒரு மாதிரி உறவை முறிச்சுக்கல, ஒரு பெரிய லெவலில் அதை என்கேஜ் பண்ணல. அந்த இந்தியர்களை பின்னாடி கையை கட்டி ஃப்ளைட்ல இருந்து இது பண்ணி விட்டாங்களே தொடக்கத்துல, போ இந்த விசா பிரச்சனை. அப்போ கூட பிரதமர் modi வந்து ட்ரம்ப்பை கண்டிச்சு பேசல. பலர் அதை விமர்சனம் பண்ணாங்க, குறைந்தபட்சம் அது தப்புனாது சொல் பேசணும் அப்படின்னு. ஆனா இப்போ modi வந்து சொல்லிட்டாரு, எங்க பால் வேளாண் பொருட்கள் எல்லாம் மரபணு மாற்றிலாம் நாங்கள் சேர்க்க முடியாது, அப்படி எங்க மார்க்கெட்டை உங்களுக்காக திறந்து விட முடியாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசி இது பண்ணிட்டு இருந்தாரு. சீனாவோட நட்பு கொள்கிறார், ரஷ்யாவோட நட்பு கொள்கிறார்லாம் பேசிட்டு இருந்தாங்க. brics மிகப்பெரிய அளவில் வலுப்பெற போகுது, brics அணி, ஈரானும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற மாதிரிலாம் பேசி, வடகொரியா அதிபரும் வருவாருங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா america வெளியுறவு வர்த்தகத்துறை செயலாளர்லாம் வந்து ஏழு மணி நேரம் இந்தியாவோட பேசியிருக்கிறாங்க. என்ன நடக்கும்? இது எப்படி அமெரிக்காவுடைய வர்த்தகத்துக்கு சாதகமா அந்த ஐம்பது பர்சன்ட் நூறு பர்சன்ட் டேக்ஸுக்கு ஆப்பு வைப்பாங்களா? யார் ஜெயிப்பா? இது எப்படி முடியும்? modi இறங்கி வந்திருக்காரா, trump இறங்கி வந்திருக்காரா, எப்படி போகும்?
இறங்கியும் வரல ஏறியும் வரல. இந்த பேச்சுவார்த்தை ராஜ்ய ரீதியிலான அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சுவார்த்தைன்றது எப்பவுமே நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கும் அரசியலுக்கு சம்மந்தம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அவங்க இப்போ பக்கோடா சாப்பிட்டுட்டு பேசிட்டு தான் இருப்பாங்க. போவாங்க ஒரு டீ ஸ்நாக்ஸு. அங்கே பக்கோடா தரமாட்டாங்க அமெரிக்காவில்.
ம்
அமெரிக்காவில் பர்கர் பீஸா வச்சுருப்பாங்க.
வச்சிருப்பாய். டீ காஃபி டீ காஃபி இருக்குல்லங்க
இல்லை டீ காஃபி பெரிய அளவில் குடிக்க மாட்டாங்க. மக்கு நிறையா குடிப்பாங்க டீ.
அங்கேயா?
அது மாதிரி சாஃப்ட் ட்ரிங்க்ஸுன்னுவாங்க, அதுன்னுவாங்க, ஏதோ ஒன்று குடிப்பாங்க. ஏதோ அங்கே உள்ளதை கொடுத்து செஃப் இருப்பான். ஏதாவது அந்த நேரத்தில் ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க வெட்டியா ஜனவரி மாதத்துலேருந்துன்றாங்க, எதையோ ஒன்றை கொடுத்து விடுவாங்க. கொடுத்து லஞ்ச் கிஞ்சு கொடுத்து அனுப்பி விடுவாங்க. இந்த பேச்சுவார்த்தைன்றது ஜனவரி மாதம் இருந்து போயிருக்கு. trump ஜெயிச்சதுலேருந்தே, trump பதவிக்கு வர்றதுக்கு முன்பு இருந்தே அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சுவார்த்தைன்றது அன்னையிலேருந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? நீ வடிவேல் காமெடி மாதிரி தான். அவர் ஏழு ரூபா சொல்கிறாரு, இவர் நாலு ரூபா சொல்கிறாரு. நடுவில் முடிச்சு விட்டுருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து trump என்ன சொல்றாரு, ஏற்கனவே பைடன் ஏழு ரூபா சொல்லிட்டு இருந்தார், இவங்க நாலு ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி trump வந்துட்டார், ஒரு அஞ்சு ரூபாய்க்கு முடிச்சு விட்ருவாருன்னு பார்த்தா trump வந்து பத்து ரூபா சொல்கிறாரு. அப்போ தான் நம்ம ஆட்கள் ஷாக் ஆகிறாங்க. ஷாக்காகி ஐம்பது பர்சன்ட் போட்டு நாசக்காடாக்கி நம்ம மக்களை, இந்திய மக்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒழிக்கவோ அழிக்கவோ முடியாது. ஏதாவது பல்ட்டி அடிச்சுக்கிட்டா போயிடுவாங்க, ஏதாவது ஒன்று உருட்டி உருட்டி வந்துடுவாங்க. ஆனால் தற்காலிக லாஸ் தான் அது. இருக்க பிஸ்னஸை மாற்றணும், வைக்கணும், இம்போர்ட்டுக்கு மாற்றணும். அதுக்கு மாற்று இதெல்லாம் வந்து அமெரிக்காவில் விற்கிற ரேட்டுக்கு வேறு ஊர்லலாம் விற்க முடியாது, வாங்க மாட்டாங்க.
புரியுதா உங்களுக்கு? திருப்பூரில் கூவி கூவி பத்து ரூபா இப்போ லாட்டில் விற்பாங்க பார்த்துருக்கீங்களா? இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு பனியன் விற்பாங்க. அதே பனியன் தான் அமெரிக்காவுக்கு போகுது இருபது முப்பது டாலருக்கு. புரியுதா? அவன் ஏமாளி வாங்கிட்டு இருந்தான், அவங்க நல்லா குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம். ஏன்னா தாறுமாறான ரேட்டு, எக்ஸ்போர்ட்டுன்ற பேரில் வந்து வந்து பயங்கர லாபம்.
யாருக்கு? இந்தியாவுக்கு.
எக்ஸ்போர்ட் பண்ணுறவனுக்கு போகிறான் தான்.
திருப்பூர் திருப்பூரில் முதலாளிகள்.
ஆமாம், அதே பனியன் தான் பிரிண்ட் மாறிடும், சைஸ் கொஞ்சம் மாறிடும், டேக் மாறிடும், ஓரத்தில் தையல் தெரியும், எக்ஸ்போர்ட் ரிஜெக்ட்னு போட்டு கொட்டி விற்பாங்க பாருங்க இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு லாட்டு.
ஆ. ம்
அதோட வேல்யூ அவ்வளோதான்.
ம் ம்.
அதை தான் கொண்டு போய் இருபது முப்பது டாலருக்கு இங்கே விற்றுட்டு இருக்காங்க, பத்து டாலர் பதினஞ்சு டாலருக்கு. அதில் லாபத்தில் குறையும். அப்படி கோடி கோடியாக லாபம் வர்றதுனால தான் ஏகப்பட்ட பேரை வச்சு வேலை பார்க்குறாங்க. இப்போ என்னென்னா வேலையாட்களுக்கு பிரச்சனை வரும். இதுலேயும் நீங்கள் உள்குத்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கர்களுக்கு தான் பிரச்சனை.
ஓ.
இப்போ கூலி ஆட்களை வடக்கன் தான் வேலை பார்க்குறாங்க.
ஆனால் முதலாளியா தமிழனுக்கு நட்டம்ல, முதலாளியா தமிழனுக்கு
லாபத்தில் தானேங்க நட்டம்.
ஆ.
ஏன்னா இப்போ இப்போ திருப்பூரில் உள்ளவர்கள்லாம் ஒன்றாந்தேதி வா ஐயோ என்ன பண்ணுறதுன்னு வாடகை கொடுக்குற காசு இல்லைன்னு ஆக போகுது.
இவனுக்கு வாழ்க்கையே போச்சு.
அது கிடையாது. எல்லாருக்கும் பங்களா நாலு கார் இருக்குது. திருப்பூர் கொங்கு பெல்ட்டில் உள்ள சமையல்காரனுக்கு கூட நாலு ஒய்ஃபு நாலு பொண்டாட்டி வச்சுருக்கான், அஞ்சு பத்து கார் வச்சுருக்கான். அதனால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவர்கள் தொழிலில் வந்து அவர்களுக்கு பிரச்சனை வரும்.
ம் ம்.
தொழிலை தொடர்ந்து நடத்துறதுல சிக்கல் வரும். அது கொஞ்ச நாள் விழுந்து சரியாகும். trump குறைச்சி இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு வந்துடுவாப்புல, இருபது இருபத்தஞ்சி இருபதுன்னு. ஆனால் என்னன்னா என்ன பிடிவாதம் நிற்கிறாங்கன்னா ரஷ்யாட்ட வாங்குற எண்ணெயை வாங்குறத நிறுத்துன்றாங்க. ஜி வந்து நிறுத்த மாட்டார். ஏன்னா ஜியோடைய அது குடும்ப சொத்து மாதிரி, அது அவர்கள் குடும்பம் இதாயிரும். குஜராத்திகளுக்கு பெரிய லாஸ் வந்துடும், அதானி அம்பானிக்கு லாஸ் வந்துடும். அதை நிறுத்தவும் முடியாது. முன்னாடி போனால் கடிக்குது, பின்னாடி போனால் இடிக்குது. ஸோ அப்படி இருக்கிறதுனால ஜி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இவங்களோட சேர்றதா அவங்களோட சேர்றதான்னு எங்கிட்ட எங்கிட்ட சுற்றிட்டு இருக்காரு. புரியுதா உங்களுக்கு? சைனாவோட நம்ம வியாபாரம் பண்ணலாம், அமெரிக்காவை பகச்சிக்க முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க நம்ம அமெரிக்காவை சார்ந்ததாக இருக்கும்.
சீனாவை விட அமெரிக்காவை தான் அதிகம் சார்ந்திருக்குமா?
நாம் சீனாலாம் நமக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. சீனா வந்து பொருள்களை நம்ம வாங்குறோங்க, அது பெரிய விஷயந்தான். புதிய புதிய கண்டுபிடிப்புகள் ரொம்ப சீப் ரேட்டில் எல்லாமே.
மின் மின்னணு சாதனங்கள், மின்னணு பொருள்.
இந்த இந்த பிளாஸ்டிக் கண்ணாடி இருக்குது. ஒரு காலத்தில் வந்து கண்ணாடி வாங்கினா கண்ணாடி கடையில் போய் அவன் அஞ்சு நாள் ஆக்குவான். எது ரீடிங் கிளாஸுக்கு போய் பவரை பா செக் பண்ணுவான், கண்ணை வச்சு பார்ப்பான் டாக்டர் மாதிரி எல்லாம் பார்த்துட்டு கண்ணாடி சீட்டு ஃப்ரேம் என்ன ஃப்ரேம் வேணும்னுவான்.
ம்.
ஏன்னா கண்ணாடி என்ன வேணும்னுவாங்க. ஆ சரி கொடுத்துட்டு போங்க, ஒரு ஒரு வாரம் கழிச்சு வாங்கன்னுவாங்க. நூறுரூவா அந்த காலத்தில், நூறுரூவான்றது மிக பெருசாக இருக்க காலத்தில் நூறுரூவா. இன்றைக்கி வந்து சீரழிது பத்து ரூபாய்க்கு. ரீடிங் கிளாஸ்ன்னு பார்த்துருப்பீங்க, சின்னது.
குவிச்சு வச்சுருப்பான். Zero point two five, zero point five, ஒன்று, one point five, one point seven five. இப்போ ரீட்டைலே நூறுரூவா நூறுரூவா கொடுத்தீங்கன்னா ரோட்டில் இப்போ வீட்டில் மறந்து வச்சிட்டிங்கன்னா நூறுரூவா கொடுத்து ஒரு கண்ணாடி வாங்கி மாட்டி போயிட்டே இருக்கலாம். Remote control, A C remote கண்ட்ரோல்லேருந்து, rubber பேண்ட்லேருந்து, புரியுதா உங்களுக்கு, பின்னுலேருந்து, ஜடைக்கு போடுற அந்த கிளிப்புலேருந்து எல்லாமே அங்கே இருந்தா உபயோகப் பொருட்கள் பூராமே அங்கே இருந்தா. அதுதான் சைனாவோட நமக்குள்ள டைப். ஆனால் america தான் நம்ம குடுமையே america கையில் தான் இருக்குது. நீங்கள் கூகுள் சர்ச் இன்ஜின்லேருந்து, அண்டர் அண்டர் வாட்டர் கேபிள்லேருந்து, இன்டர்நெட் கேபிள்லேருந்து அதை நிறுத்தினா அப்படின்னா அவுட். இப்போ நீங்களாம் வீடியோ எதில் வச்சுருக்கீங்க? க்ளவுடில் தான் மறைச்சி வச்சுருக்கீங்க. இல்லைன்னா கூகுளில் இது வாங்கி ஸ்பேஸ் வாங்கி வச்சுருப்பீங்க. அங்கே ஆஃப் பண்ணால் என்ன ஆகும்? உங்கள் தொழிலில் அன்றைக்கே முடிஞ்சு போயிடும். புரியுதா உங்களுக்கு? இப்படி america கையில் தான் நம்ம குடுமி இருக்குது. சைனாட்ட நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். அதனால் நீங்கள் america முழுசாலாம் பகைச்சிட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. வெளியில் வேணால் வர சொல்லலாம், ஜி அங்கே போகிறார், சைனா போகிறார், ஹாங்காங் போகிறார், இங்கே பார் கம்பியில் நடக்கிறார், இங்கே பார் வளையத்தில் குதிக்கிறார் நீங்கள் சொல்லலாம். வித்தை முடிஞ்சு வீட்டுக்கு போய் தான் ஆகணும். இதுதான் உண்மை நிலவரம். அதனால் அமெரிக்காட்ட தொடர்ந்து அதிகாரிகள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடக்குது. இன்றைக்கி நேரத்தில் ஜனவரி மாதத்துலேருந்து டாரிஃப் தொடர்பான பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இம்போர்ட் டேக்ஸ் தொடர்பான. அது இப்பயும் தொடருது. இது சும்மா நம்ம வந்து எப்படின்னா பருத்தி மூ குடோனில் இருக்கிற சொல்லாப்புல, ஏங்க அவரை தூக்கி இங்கே வைக்க சொல்கிறீங்க என்ன? இல்லைங்க, கொடுக்குற சம்பளத்துக்கு வேலை வாங்குற மாதிரி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் அதிகாரிகள் அப்புறம் இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்குறோம்ல, அவங்களுக்கு வேலை கொடுக்கணும்ல, அதுக்காக பருத்தி மூட்டையை தூக்கி அங்கே வச்சுருவாங்க. அது அங்கே பேச்சுவார்த்தை நடத்தும். திருப்பி பருத்தி மூட்டையை கொண்டு வந்து இங்கே வைப்பாங்க. ஆனால் முடிவு யார் எடுப்பா? இவங்க பேச்சுவார்த்தை நடத்துறது இந்த அதிகாரிகள் மட்டத்தில் இது ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். இது எல்லாம் வந்து எதுக்குன்னா வாயில் வடை சுடுறதுக்கு வேணால் யூஸ் ஆகும் பேச்சுவார்த்தையெல்லாம். இது எல்லாமே போலி தான். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லணும்னா ஒன்று என்னென்னா, ஒரு பொண்ணு ஒரு பையன் ரெண்டு பேருக்கு பிடிச்சுன்னா கிளம்பிடுவாங்க, ஈஸியாக இருக்குது. ஈஸியாக இருக்கு மீன்ஸ் சும்மா கடல் கரையில் பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு கிளம்பிடுவாங்க. ஆனால் இந்த இந்த இது இருக்கு பாருங்க, பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கல பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இதை காதுலேயே மாப்பிள்ளையும் வாங்க மாட்டான், பொண்ணு வாங்க மாட்டாங்க. இவங்களா பத்து கிழமைங்களையும் பத்து சொந்தக்காரனையும் கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேரும் பேசுவாங்க. என்னப்பா என்ன பண்ணுற, எத்தனை தட்டு வைக்கிற, எத்தனை பழம் வைக்கிற, எத்தனை சேலை வாங்கினா பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த மனைவியாக போகிறவங்களும் கணவனாக போகிற இதில் கான்சென்ட்ரேட்டே பண்ண மாட்டாங்க. அவங்க வேறு போக்கில் வேறு தாட்டில் இருப்பாங்க.
திடீர்னு அந்த பொண்ணு என்ன பண்ணும், இவனை கல்யாணம் பண்ண மாட்டேன், இன்னொருத்தனோட முதல் நாள் ஓடி போயிடும். அதனால் அந்த கல்யாணத்தில் முக்கியம் யாருன்னா பொண்ணு தான், பொண்ணு மாப்பிள்ளையும் தான். அந்த மாதிரி தான் modi யும் trump உம் தான் முக்கியம். trump ஓட முடிவு தான். trump வந்து பொண்ணு மாதிரி கடைசி நேரத்தில் கூட தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ஓடி போயிடலாம், இல்லைன்னா இருந்து இந்த மாப்பிள்ளையை கட்டலாம். சொந்தக்காரன்லாம் டம்மி பீஸுகள். நீ சும்மா பேசுவேன், இத்தனை தட்டு வைக்கணும், அவரை வைக்கணும், இதை வைக்கணும், இந்த ஃபோட்டோகிராஃபர் என்னை எடுக்கலைன்றதெல்லாம் இதெல்லாம் கல்யாணத்துக்கு எதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனால் கல்யாணத்தை சுற்றி நடக்கக்கூடிய விவகாரங்கள். அதுக்காக இந்த ரெண்டு பேரை மட்டும் கூப்பிட்டு கல்யாணத்தை நடத்திட முடியாது. அந்த மாதிரி தான் அதிகாரிகள் இருக்காங்க. பருத்தி மூட்டைக்கு சம்பளம் கொடுக்குறதுக்கு இந்த மூட்டையை தூக்கி america வில் வச்சுட்டு வாங்குவாங்க, அங்கே இருக்க மூட்டையை தூக்கி இங்கே வச்சுட்டு வாங்குவாங்க. திடீர்னு trump ஒரே செகண்டில் இந்த பேச்சுவார்த்தை மண்ணாங்கட்டிலாம் என்ன நடக்குதுன்னா trump trump ஓ modi யோ பார்க்க கூட மாட்டாங்க. இது வந்து சும்மா ஒரு பேச்சுவார்த்தைன்ற ஒரு நாட நடிப்பு தான். சும்மா சம்பளம் கொடுத்துட்ருக்கான் போய் பேச பெரிய அதிகாரிகள்ன்ற மட்டத்தில் கோட் சூட்லாம் போட்டு போவாங்க. அவங்க ஒய்ஃப்ட்ட கேட்டாங்கன்னா யூஎஸ் போயிருக்காரு சார், வந்து யூஎஸில் பேச்சுவார்த்தை நடக்குது இல்லையா, அந்த trump டாரிஃப் போட்டார் இல்லைங்களா, டெல்லியில் அதான் பேசுகிறாங்க, இப்போ போயிருக்காரு சார்.
இவர் போய் தான் கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்கிறதா.
அதாவது தமிழில் நான் சொல்கிறேன், ஹிந்தியில் சொல்லிக்குவேன். பெரிய அந்த ஆஃபீஸர்ஸ் மட்டத்தில் அவங்களுக்குள்ள ஒரு பெருமை. நைட்டு உட்காந்து தண்ணி அடிப்பாங்க ஆஃபீஸர்ஸ் கிளப்பில். எங்கே போயிருக்காரு? ஹஸ்பண்ட் டூ இயர்ஸ்னா சரியா for the talks regarding the the tax. Oh when is returning back? I don't know it's going on அப்படின்னு. அது பொண்டாட்டிக்கு பெருமை, புருஷன் வந்து பேச்சுவார்த்தை நடந்து. ஆனால் அங்கேயே யாரும் மதிக்க மாட்டாங்க. இது இவங்களுக்குள்ள பெருமை பேத்திதான். டெல்லியில் உட்காந்து பேசிக்குவாங்க சரக்கு அடிச்சுட்டு. சி நான் போயிருந்தேன்னா அவன் அவன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டான். அவன் இந்த இது வெட்டியாக உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. ஒன்றுதான் அவன் இருபத்தி ரெண்டுன்னா அவன் இருபத்து நான் ஒரு ஆள் தான் என்ன இருபத்தி மூணுன்னு சொல்லி அப்புறம் கடைசியில் they made it for twenty three all effort taken by me அப்படின்னா ஓ ரைட் ரைட். அதை போய் ஊரில் நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க, இருந்தா பேச்சுவார்த்தை. ஆனால் இவங்க பூராமே டம்மி பீஸ். நல்லா இருந்துச்சு. சும்மா வாங்குகிற சம்பளத்துக்கு சும்மா ஏதாவது ஒரு டச்சு இருக்குன்னு விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பத்து பேர் இருபது பேர் அனுப்பி விடுவாங்க. ஃப்ளைட்டில் போய் கோட் சூட்லாம் போட்டு ஷூலாம் பாலிஷ் போட்டு அதுக்கு ஸ்பெஷலாக பேச்சுவார்த்தைக்குன்னு ட்ரெஸ் எடுப்பாங்க. இது அவங்க ஒய்ஃபு என்ன பண்ணுவாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸரை ஒரு பெரிய ஆள் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் இருக்கார். லாஸ்ட் டைம் நீங்கள் ப்ளூ கோட்டு தான் போட்டு போனீங்க, வேண்டாம் பிளாக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி.
அந்த ஒய்ஃபுக்குள்ள ட்ரெஸ்ஸு அந்த பந்தா பகட்டு போட்டு தான் வாழ்க்கை லட்சியவே.
ஆமாம் நம்ம வீட்டுக்காரர் போகிறோம், ஆமாம் இந்த ஷூ தான் நீங்கள் போட்டீங்க, அது இது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு ஒரு ஷூ வாங்கி வச்சுருங்க, அதை நீங்கள் போட்டு போங்க, பேச்சுவார்த்தை அன்றைக்கி மட்டும் நீங்கள் அதை போடுங்க, என்னமோ அங்கே உள்ள வெள்ளைக்காரன் அவன் ஷூவை பார்க்க மாதிரி. இதெல்லாம் ஒரு பில்டப் தான். இது ஹியூமன் கேபிட்டல்ஸ் மட்டும் இல்லை, அதிகாரிகள் மட்டும் இல்லை, அறிவு அறிவு சார்ந்த அறிவாளிகள் கூட இதெல்லாம் அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சம் மாதிரி. america போனோம், ஒரு இருபது நாள் இருந்தோம். இப்போ இன்றைக்கி பேச்சுவார்த்தை நடக்கும், ரெண்டு நாள் ரெஸ்ட் ரெஸ்ட் விட்டுருவாங்க. ஜாலியாக அப்படியே நியூயார்க் சிட்டியில் சுற்றிட்டு, இல்லை வாஷிங்டன் டிசியில் அப்படியே சுற்றிட்டு ஃபோட்டோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கே ஒய்ஃபையும் வர சொல்லிடுவாங்க, இங்கே வந்துட்டு அப்படின்னு. அப்புறம் அவங்களுக்கு ஒரு ரூமு, அவங்க பிள்ளைங்களும் வரும், அது செல்ஃபி கில்ஃபி எடுத்துகிட்டு எப்படியும் ஒரு ஒரு பத்து நாள் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இங்கே போக்கே வேறு மாதிரி. அதுக்குள்ளே ஜி சைனா போயிடுவார். ஆனால் அவங்க பேச்சுவார்த்தையை கேன்சல் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு நாள் இருந்து சுற்றி பார்த்துட்டு திரும்பி வந்துடுவாங்க. இதுதான் உள்ளுக்குள்ளே நடக்கிறது. புரியுதா உங்களுக்கு? வருவாங்க, போவாங்க, அப்படியே போவாங்க. கடைசியில் trump பார்ப்பான், குருட்டு குத்தா குத்தி விட்டுருவான். ஐம்பது பெர்சன்ட் போங்கய்யா, ஜனவரி மாதம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. சரி பத்து பதினஞ்சில் நிறுத்துவாருன்னா ஒரே அடியாக போட்டாப்லாம். அப்போ இவங்க பேச்சுவார்த்தை நடத்தி என்ன பிரச்சனை, இவங்களுக்கு செலவு பண்ணி என்ன பிரச்சனை, இவங்க america போய் என்ன பிரச்சனை? அவங்க போய் ஜாலியாக குடும்பத்தோட அதிகாரிகள் சுற்றிட்டு வந்துட்டு பேச்சுவார்த்தைன்ற பேரில் ஒரு பேப்பர் வச்சுருப்பாங்க, லேப்டாப் லேப்டாப் வச்சுருப்பாங்க, ஆப்பிள் சிஸ்டம் வச்சுருப்பாங்க.
அவ்வளோதான். இருந்தாலும் நம்ம நாட்டில் அந்த பேச்சுவார்த்தை நடக்குதுங்கிறது பெருமை இல்லையா?
அதை போட்டு பார்த்துட்டு இத்தனை இத்தனை பர்சன்டேஜ், இது இத்தனை பர்சன்டேஜ், இது இத்தனை பர்சன்டேஜ்னு. ஆனால் அவங்க ப்ரெசன்டேஷன் நடக்கும், மாற்றி மாற்றி சொரிஞ்சிட்டு வர வேண்டியதான்.
ஒன்றும் பெரிய இது இல்லைங்க.
அவங்க ஒரு சின்ன பிள்ளைய வச்சு, இருபத்தி ரெண்டு வயசு பிள்ளைய வச்சு செய்தி தொடர்பாளர் ஒரு பாப்பா இருக்குது.
ம்
trump சொன்னார்ல, உதடு அழகாக இருக்குது, ரொம்ப அழகான பொண்ணுன்னு. அந்த இவங்க இவங்கெல்லாம் வந்து ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு அதில் வந்து ஐஏஎஸில் ஐஏஎஸ் முடிச்சுட்டு கலெக்டராக இருந்து அதாக இருந்து இதாக இருந்து மத்திய அரசு பணிக்கு போயிட்டு அங்கே போய் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் கீழே இருந்து அங்கே போய் இங்கே போய் டாப் லெவலுக்கு வந்து பேச்சுவார்த்தாங்க. அவங்க ஒரு இருபத்தஞ்சி வயசு பிள்ளைய வச்சு ஒரு ப்ரெஸ் ரிலீஸை கொடுத்து ஆட்டையை முடிச்சு விட்டு போயிடுவாங்க. இதுதான் அந்த பேச்சுவார்த்தை.
ம் இல்லை, இப்போ இப்போ இந்த கூட்டணி ஒன்று உருவாயிருக்கே, China Russia China Russia alliance உருவாயிருக்கு. இவர் modi யும் போய் பக்கத்தில் நின்னாரு.
அது இல்லை, அது வந்து சைனா ரஷ்யாவுக்கு பிரயோஜனமாக இருக்கும், இந்தியாவுக்கு மண்ணாங்கட்டியும் பிரயோஜனம் இருக்காது, ஒன்றுமே இருக்காது.
அப்படியா? இப்போ நம்ம அண்டை நாடு அதானே, பக்கத்து நாடு.
அண்டை நாடு தாங்க. ஜி வந்து எப்படி பெயிண்ட் அடிப்பாருன்னு அவங்களுக்கு தெரியுங்க. அவங்க வந்து போன இதில் வந்து மாநாட்டில் என்ன பண்ணாங்கன்னா, brics ரூபா நோட்டு அப்படின்னு ஜி டப்புன்னு எந்திரிச்சு வந்துட்டார்ல.
ம் ம்
america வுக்கு எதிரெல்லாம் நான் நோட்டுக்கெல்லாம் வரமாட்டேன், அந்த அளவுக்குலாம் வரமாட்டேன்.
ம் இப்போ brics கூட்டணியில் இவர் ஒன்றும் பெருசாக இருக்குமா? ஆ ஆ
இருக்காருங்க, ஆனால் இல்லை, இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இல்லைன்ற மாதிரி இருக்கும்.
ஆ
அப்படி தான் இருக்கும். brics நோட்டுக்கு ஒரு ஒத்துக்க மாட்டேன்ட்டார்ல.
ஆ ஆ
யார்
ம் ம் டாலருக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு
எந்திரிச்சு வந்துட்டார்ல கூட்டணியில். அது நான் brics ஒட்டுக்கா அதில் நாங்கள் இருக்க மாட்டோம், ஆனால் brics நாங்கள் இருப்போம். america வுக்கு எப்படியும் ரஷ்யாவுக்கு நாங்கள் ஆதரவு தான், சைனாக்கு ஆதரவு தான். பட் ஆனால் வந்து brics நோட்டில் நாங்கள் அந்த நோட்டில் வியாபாரம் பண்ண தயாராக இல்லைன்னு அவ்வளோ தூரம் இறங்கி போய் கொடூரமாக அடிச்சாப்புல trump ஐம்பது பர்சன்ட்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் அடித்தது.
ம்
ஆனால் brics நோட்டில் இந்தியா சேருமான்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்
சும்மா பவுடர் அடிக்கிறதாங்க, மாற்றி மாற்றி பவுடர் அடிச்சு இதில் வீணாக போகிறவன் யாருன்னா நம்ம மக்கள் தாங்க.
இல்லை, இப்போ இந்த வரி விதிப்பு குறைப்பு எதுவுமே நடக்காதுங்கிறீங்களா?
நடக்கும்.
ஆ
அது trump முடிவு பண்ண, இவங்க பேச்சுவார்த்தையில் முடிய வேண்டியதில்லை. புரியுதா?
இல்லை, ஒருவேளை சீனாவோட எல்லாரும் பவர் ஆறா ஜியோ பாலிடிக்ஸ்ல சீனா ஒரு முக்கியமான இடத்துக்கு வருதுன்னு trump எதுவும் ப ம்
அது உண்மைதான். அது அது வந்து யாருக்குன்னா சைனாக்கு. சைனா ரஷ்யாலாம் ஒன்றாகிறாங்க, நார்த் கொரியா.
ம் அந்த பதட்டம் இருக்கு ட்ரம்ப்புக்கு.
அதாவது சைனா ரஷ்யா நார்த் கொரியாவோட உறவு இருக்குல்ல, அது வேற. இந்தியா அவங்களோட சேர்ந்து பவுடர் அடிக்கிறதுன்றது வேற. இந்தியா வந்து முழுசாக ரஷ்யா மட்டும்தான் பெருசாக நம் ஒரு நண்பனாக ஏற்றுக்குவான். சைனாவோ நார்த் கொ நார்த் கொரியாலாம் இந்தியா கிட்ட இந்தியா ஒரு கணக்கிலே எடுக்க மாட்டான். ஏன்னா அவன் பொதுவெளிக்கு வராத ஆள், வரவும் மாட்டான். அவனுக்கு நெருங்கிய நண்பர்கள், அவனுக்கு ஃபுல் பேக்கப்பில் இருந்து அவனுக்காக சண்டை செய்கிறது, எல்லா ஆயுதம் கொடுக்குறது எல்லாம் யாருன்னா ரஷ்யாவும் சைனாவும் தான். அதனால் அவங்களோட உறவுன்றது ரத்த சொந்தம்.
ம் ம்
சைனாக்கும் நார்த் கொரியாவுக்கு இருக்கிற உறவு வந்து ரத்த சொந்தம்.
இயல்பாகவே இருக்கு,
இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரே ஜீன் ஜெனட்டிக் ரேஸில் வர்றவங்க
ரேஸ் அது. ஓ, சீனா அந்த மங்கோலியா அந்த இதுதான் அவங்க அவங்க ரேஸ்.
மங்கோலியன் ரேஸ் தான் அவங்க.
ஆ
சைனா பார்டர் தானுங்க இதில். சைனாவில் கொஞ்சத்தை ஒரு துண்டு தானுங்க நார்த் கொரியா, சவுத் கொரியா எல்லாமே கிட்டத்தட்ட கொஞ்சம் மாறும்.
ம் ஃபேஸஸ்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இப்போ நமக்கு தெலுங்குல இருக்கவங்களுக்கு மாறுதில்லை.
ம் மலையாளி மலையாளி
வெளிநாட்டுக்காரன் பார்த்தா வெளிநாட்டுக்காரன் பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது.
ம்
மலையாளி கூட சிகப்பாக இருப்பான். தெலுங்குக்காரங்க கன்னடத்துக்காரங்கெல்லாம் தமிழனே பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் இருப்பான்.
தமிழ மாதிரியே இருப்பாங்க.
நமக்கு தெரியும் வித்தியாசம், தமிழை மாதிரியே இல்லையே அப்படின்னு.
ஆ ம்
ஆனால் வெளிநாட்டுக்காரனுக்கு தெரியாது இல்லை. அந்த மாதிரி தான்.
ம் நம்ம இது மராத்தி கூட சில பேர் நம்மள மாதிரி இருப்பாங்க.
நீங்கள் வந்து மங்கோலியன் ரேஸில் வந்து நார்த் கொரியா, ஆமாம், இல்லை மராத்தி ஒரியா
மராத்தியில மராத்தியில கஷ்டப்படுறவன் அடிமட்டத்தில் இருக்கிறவன் தமிழ மாதிரி தான் இருப்பான்.
இருப்பா இருப்பான்.
நம்ம உடனே சோப்பா சிண்டே இண்டேன்னு பார்க்க கூடாது.
ஆமாம், இல்லை சிண்டேன்றதே இதாக ஏற்படுத்தப்பட்டது தான். இப்போ ஒரிசாக்காரன் பார்த்தீங்கன்னா தமிழ மாதிரியே இருப்பான்.
ஆமா அது ஆமா அவங்க சென்னை மாகாணம் தானே, அவங்க
திராவிடியன் ஸ்டாக் தான் அவங்க. ஒரிசா ஒரிசா வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் நம்ம இதில் வெஸ்ட் பெங்காலில் கஷ்டப்படுறவங்க பூராமே இப்படி தான் இருப்பாங்க.
முகவாக்கில் இருப்பாங்க.
பணக்கார பிராமணர்கள் வந்து சிகப்பாக இருப்பாங்க. அது இங்கே இருக்க மாதிரி தான் இருப்பாங்க.
அவங்க எல்லா ஸ்டேட்லயுமே வேற மாதிரி தானே இருக்காங்க.
இப்போ மம்தா பானர்ஜி வேறு மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் இவங்கள வேலைக்கு வர்றான் பாருங்க வெஸ்ட் பெங்காலில் அவன் பார்த்தீங்கன்னா கருப்பாக தான் இருப்பான்.
கருப்பாக தான் இருப்பான்.
அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க.
ம் ம்
சைனா வந்து என்னதான் இருந்தாலும் இந்தியாவோட சும்மா ஒரு இது வச்சுக்குவானே தவிர ரொம்ப நெருக்கம் காட்ட மாட்டான்.
ம் ம்
ஆனால் நம்ம சைனாவோட பிஸ்னஸை வளர்த்துக்கிறதுன்றது தான் நமக்கு நல்லதுன்றது தான் பொதுவான கருத்து.
ம் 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 கண்டிப்பா சீனாவோடையும் ரஷ்யா ஈரானோட வச்சுக்கிறது தான் இந்தியாவுக்கு நல்லது எப்பவுமே. ம்
நல்லது. ஆனால் ஜி தான் மாற்றி பவுடர் அடிச்சிட்டார்ல, குழப்பி விட்டார்ல போய் இஸ்ரேல்காரனோட சேர்ந்து.
ம் இப்போ சீனா டென்ஷன் ஆகல, என்னடா modi யோட திருப்பி பேச்சுவார்த்தை நடத்துறாங்கன்னு.
அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் ஆக மாட்டேன். அது ரெகுலராக நடக்குதுங்க. ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு நடக்கக்கூடிய வியாபாரன்றது அது ரெகுலராக நடக்கும். சைனாக்கும் அமெரிக்காவும் ஆகவே ஆகாது. சைனா பிஸ்னஸே அமெரிக்காவை நம்பி தானே பாதி இருக்குது.
ம்
அதெல்லாம் வியாபாரம் வேறு, இது வேறு.
ம் கண்டிப்பா america ட்ரம்ப்பினுடைய இந்த பேச்சுவார்த்தை இந்திய
ட்ரம்ப்போட முடிவு தாங்க எல்லாம் அடுத்து.
ம்.
இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதெல்லாம் சும்மா இவங்க சந்தோஷத்துக்கு america சுற்றி பார்த்துட்டு வரலாம். அதிகாரிகள் போய் இது இப்படி இருக்குது, அது இப்படி இருக்குன்னு சில, அதாவது என்னென்னா ஃபைனல் பண்ணுறது trump. இந்த உள்ளுக்குள்ளே எந்தெந்த பொருள்னு பிரித்து அடுக்கி வைப்பாங்கல்ல, அதுதான் அந்த அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை. புரியுதா அவங்களுக்கு? இப்போ வீடு காலி பண்ணி ஒரு இடத்துக்கு போகிறோம். வீட்டு இப்போ இப்போ நீங்கள் வீடு காலி பண்ணி ஒரு புது வீட்டுக்கு போகிறீங்க. போகும்போது எது பெட்ரூமாக, மூணு ரூம் இருக்கும், எதை பெட்ரூமாக யூஸ் பண்ண போகிறோன்ற முடிவை நீங்கள் தான் எடுப்பீங்க. அப்போ இப்போ பொருள் தூக்கிட்டு வரேன் சொல்ல, தம்பி கட்டில் எந்த ரூமில் போட்டுரு, இது இதில் ஃபைனல் பண்ணிடுவீங்க.
அப்ப இந்த அதிகாரிகள் அந்த கட்டில் தூக்கிட்டு வர ஆளு தான்.
அதை கொண்டாந்து அடுக்கி வைக்கிறது, தூக்கிட்டு வர்றதை அடுக்கி வைக்கிறது, அது அவங்க முடிவு பண்ண முடியாது.
அதான் அதிகாரிகள் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய இடத்துல
சார் இந்த ரூமு பெட்ரூம் வேணாம் சார், ஹால்லே நீங்கள் படுங்க சார், இங்கே கட்டில் போட்டுறோன்னு படுத்துங்க, கட்டில் இங்கே போட்டுறோம், நல்லா இருக்குது, ஃபேன் நேராக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது.
நீ ஹாலில் படுத்துக்கோ. ம்.
இவர்கள் பவுடர் அடிக்கிறதுக்காக போவாங்க. போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு அப்புறம் ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் சரி வால் கிளாக் இங்கே மாட்டு, அடுப்பை இங்கே வையின்னு சொல்லி பருப்பு டப்பா அங்கே வையின்றது தான் அதிகாரிகளோட வேலை.
ம். கண்டிப்பா பல்வேறு செய்திகள். இப்போ இன்னைக்கு america vs சீனாவினுடைய இந்த பனிப்போர்ல இந்தியா மாதிரி நாடுகள் என்னவா இருக்கு, இந்தியா அதை எப்படி பயன்படுத்திக்கும், எப்படி போகுது, எப்படி இருந்தா இந்தியாவுக்கு நல்லது. ஆனா modi யும் ட்ரம்ப்பும் என்ன முடிவு எடுப்பாங்க? சரியா சொன்னா trump எப்படி முடிவு எடுப்பாரு?
modi என்ன முடிவு எடுக்கிறார்?
ம்.
modi வந்து மூடி மாதிரி தான், trump வந்து ஜாடி மாதிரி.
ம்.
ஜாடி தான் முக்கியம், வெறும் மூடியை வச்சு என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஆனால் மூடி முக்கியம்தான், இல்லைன்னா பள்ளி கிள்ளி விழுந்துரும் உள்ள.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் ஜியும் அவரும் அவங்க முடிவு யார் பண்ணுறாங்கன்றது ஃபைனல்.
பார்ப்போம் என்ன நடக்குது, இந்த வரி குறைப்பு இதில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், இதில் மற்ற நாடுகளுடைய கூட்டணி அவர்களுடைய ஒற்றுமை என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு போன்ற பல்வேறு செய்திகளை ரொம்ப விரிவாகவே பதிஞ்சிங்க. கரெக்ட்.